தக்கலை அருகே அரசு பள்ளியில் ஆசிரியையின் கன்னத்தில் அறைந்த மாணவன். kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் நேற்று உடற்கல்வி ஆசிரியை ஒருவர் பள்ளி மைதானத்தில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு உடற்பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவன் ஒருவன் ஆசிரியையை பார்த்து பட்டப்பெயர் கூறி அழைத்துள்ளார். இதனை கண்டு கொள்ளாமல் ஆசிரியை மாணவர்களுக்கு உடற்பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தார். பின்னர் அங்கு மீண்டும் வந்த மாணவன் அதேபோல் ஆசிரியை பட்டப்பெயர் கூறி அழைத்து வம்பிழுத்துள்ளார். இதனால் கோபம் அடைந்த ஆசிரியை மாணவனை கம்பால் அவருடைய காலில் அடித்துள்ளார். உடனே ஆத்திரமடைந்த மாணவன் ஆசிரியையின் கன்னத்தில் ஓங்கி அடித்துள்ளார். மேலும் அவரது கையிலும் பலமாக தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் காயமடைந்த ஆசிரியை தக்கலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். மேலும் இதுகுறித்து ஆசிரியை தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.